நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க, சுடிதார் மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு.
சீரியஸா
சீரியஸா சொல்றேன், அந்த மாதிரி சுடிதார்லாம் எனக்கு செட் ஆகாது. அதுவும் இல்லாம அதுக்கு ஒரு மெட்டீரியல் வாங்கி அதை தைக்கிறதுக்கு வேற ஐநூறு ரூபாய் கொடுத்து, அதை விட முக்கியம் அந்த டெய்லர் ஒழுங்கா தைக்காம போய் அவங்களோட சண்டை வந்து அதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட்க்கு மேல வந்து.
எதுக்கு
எதுக்கு தேவையில்லாம நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்? இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ் இல்லைன்னா ஷார்ட் டாப் இந்த மாதிரி வாங்கி போட்டுற வேண்டியதான். அதுவே அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
மேக்ஸ்
மேக்ஸி ட்ரெஸ் அவ்வளவா செட்டே ஆகாது. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு சூப்பரான மேக்ஸி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. பத்துக்கு பத்து கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பரான ட்ரெஸ்.
முக்கியமா
முக்கியமா கலரை பத்தி சொல்லியானும், பிங்க்கும் ஒயிட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. அங்கங்க கிரீன் கலர் ஃபிளவர்ஸ்லாம் இருக்கும். ஃபுல் மேக்ஸியா தான் வரும். கிரீப் மெட்டீரியல்ல கொடுத்திருக்காங்க.
ஃப்ரண்ட்
ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்புறம் ஸ்லீவ் எல்லாத்துலயுமே எலாஸ்டிக் கொடுத்திருக்கனால ஈஸியா வியர் பண்ணிக்கலாம்.
மேக்ஸ்
மேக்ஸி ஃபுல்லாவே ஒரு த்ரீ லேயர்ஸ் டைப்ல கொடுத்திருக்காங்க. அதுதான் ஹைலைட்.
டே
ட்ரெஸ் நல்லா விரிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ பெருசா இருக்கு.
ட்ரெஸ்
ட்ரெஸ்ஸுமே வெயிட்டாவும் இல்ல, இவ்வளவு பெரிய மேக்ஸியா இருந்தோம்.
இதோட
அதோட பிரைஸ் வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்.
தான்.
அடிக்கடி ஸ்டாக் அவுட் ஆயிட்டே இருக்கு. உடனே லிங்க் கவுண்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.